ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So இன்னைக்கு வந்து ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஸோ யாருக்கெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சரவணன் மீனாட்சி சீரியல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் வேட்டையன் மீனாட்சி காம்பினேஷன் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ பிடிக்கும். அதில் மீனாட்சி அவங்க ரச்சிதா அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த லாங் ஹேர்லாம் விட்டு. ஸோ நான் நிறைய டைம் அந்த ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ அதுதான் நம்ம வந்து இன்னைக்கு அந்த ஹேர் ஸ்டைல் தான் போட போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து நான் பார்த்தீங்கன்னா ஹேர்லாம் சிக்கி எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் ஒரு டைம் நம்ம இழுத்துருவோம். சிக்கி எடுத்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருந்து தான் நான் ஃபஸ்ட்டு முடி எடுக்க போகிறேன். எனக்கு வேறு இந்த கோடு என்ன கஷ்டப்பட்டு எடுத்தாலும் கோடு தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து சீரியலில் நல்லா வாரி பஃப்லாம் வச்சு அழகாக போடுவாங்க. நம்மளுக்கு அந்த அளவுலாம் பண்ண வராது. பட் அந்த ஹேர் ஸ்டைலை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ நல்லா வாரிட்டேன். இப்போ இதை நம்ம குத்துறதுல தான் அந்த மேட்டர் இருக்குது. கிளிப் பண்ணுறதுல எவ்வளோ தூரம் ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வர முடியுமோ தெரியுதா? ஐயோ, எப்படி காட்டுறது தெரியல. ஸோ ஓகே, நல்லா நம்ம வந்து டாப்பில் குத்தணும், இங்கே பேக்கில் குத்தாமல். ஸோ நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுற பாருங்க. நல்லா இந்த உச்சி மண்டை கிட்ட குத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கீழே ஹேர் வந்து லூஸ் விடாமல் நல்லா டைட்டாக பின்னிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அது நல்லா டைட்டாக இருக்கிறதுக்கு இன்னும் நான் ஒரு 2 ஸ்லைடு வந்து எக்ஸ்ட்ரா குத்திட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் கீழே பின்னிட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து நானே பின்னலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். எப்போவுமே அம்மா இல்லை அக்காவை கூப்பிடுவேன். சரி, டைட்டாக தானே பின்ன போகிறோம், அதனால் நம்மளே பின்னிடலான்னு ஒரு ஐடியா. அந்த கிளிப்பை குத்துனதுக்கு அவ்வளோ சிக்காக இருக்கு.
இல்லை இல்லை, நானே கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கேன். காற்று வேறு நல்லா உசு உசுன்னு அடிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் எடுத்தோன்னா நம்மளுக்கு லூஸே வரக்கூடாது. அச்சு வீடியோக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கா. அச்சு ஹாய் சொல்லு அங்கேருந்து. உடம்புலாம் சரியாயிடுச்சா? ஸோ இவ்வளோ முடி விட்டு கீழே வந்து பேண்ட் போட்டுடலாம்.
போதும் போதும், எவ்வளோ நேரம் நீ சண்டை கட்டுற?
நம்மளோட மீனாட்சி ஹேர் ஸ்டைல் வந்துருச்சு. ஸோ நான் காஸ்டியூம் மாற்றிட்டு வந்துட்டு உங்களை பார்க்குறேன். டாடாய்! சரி மாற்றியாச்சு, தலைக்கு பூ வச்சாச்சு. ஆமாம் மாட்டிச்சு. So finally out look. So hair style ஓரளவு வந்து நல்லபடியாக வந்துச்சு. இந்த லுக் எனக்கு எவ்வளோ செட் ஆகுது, நல்லா இருக்கா அப்படிங்கிறத அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதுக்கப்புறம் எதனா வீடியோ நம்ம உங்கள் ரிக்வஸ்ட் எதனா இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ரிக்வஸ்ட் வீடியோ எதனா இருந்தால் சொல்லுங்கள், நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான எதனாச்சும் ஒரு வீடியோ சொல்லுங்கள், நம்ம எடுத்து பண்ணலாம். இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா.